அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக வேட்பாளர்கள் நேர்காணல் நிறைவு. 30 தொகுதிகளுக்கான அதிமுகவின் வேட்பாளர்கள் பட்டியல். அதிமுகவோடு பாமகவும் தேமுதிகவும் கூட்டணி அமைக்கும் என்பதற்காக 10 தொகுதிகளை நிறுத்தி வைத்துள்ளார்கள். இந்த 10 தொகுதிகளில் 6லிருந்து 7 தொகுதியை பாமகவிற்கும் 3லிருந்து 4 தொகுதியை தேமுதிகவிற்கும் ஒதுக்கியுள்ளார்கள். இதேபோன்று அதிமுகவானது புதிய தமிழகம் கட்சி, புரட்சி பாரதம் கட்சி, sdpi கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழக கட்சி போன்ற கட்சிகளோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. இந்த கட்சிகளுக்கு ஒவ்வொரு தொகுதிகளை ஒதுக்கவும் திட்டமிட்டுள்ளது. சமத்துவ மக்கள் கட்சி அதிமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது. திடீரென பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஆதரவு என அறிவித்துவிட்டது. இதேபோன்று பாமக மற்றும் தேமுதிகவும் அதிமுகவோடு பிடிகொடுத்து பேசவில்லை. அதிமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுதே பாரதிய ஜனதா கட்சியோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சிறிய கட்சிகள் அதிமுகவோடு கூட்டணி வைக்கும் பட்சத்தில் புரட்சி பாரதம், sdpi, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், புதிய தமிழகம் போன்ற கட்சி வேட்பாளர்களை அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டியிட வைக்கவும் திட்டமிட்டுள்ளார்கள். எனவே 10 தொகுதிகளை தேமுதிக மற்றும் பாமகவுக்கு ஒதுக்கிவிட்டால் மீதி உள்ள தொகுதிகளில் அதிமுகவின் 25 வேட்பாளர்களை போட்டியிட வைப்பதாகவும் மீதம் 5 தொகுதிகளை சிறிய கட்சிகளுக்கு வழங்கவும் திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் தேமுதிக ஏறக்குறைய அதிமுகவோடு கூட்டணி அமைக்கும் என்று கூறப்பட்டாலும் கூட பாமகவின் நிலை என்னவோ இதுவரையிலும் தெரியவில்லை. பாமக திடீரென இன்று பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. எனவே பொறுத்தது போதும் என்பது போல வேட்பாளர்களின் நேர்காணலை நிறைவு செய்த திரு எடப்பாடி கே பழனிச்சாமி அவர்கள் 30 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலையும் தயார் செய்து வைத்துள்ளார். அவைகளை நாம் காணலாம். திருவள்ளுவர் தொகுதி திரு பி வேணுகோபால், வடசென்னை தொகுதி பாலகங்கா அல்லது ராயபுரம் மனோ அல்லது முன்னாள் அமைச்சரான மாப்பா பாண்டியராஜன், மத்திய சென்னை தொகுதி SR Vijayakumar, தென் சென்னை தொகுதி முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமாரின் மகனான ஜே ஜெயவர்தனன், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், அரக்கோணம் தொகுதி திருத்தணி கோ அரி, ஆரணி தொகுதி சேவூர் ராமச்சந்திரன், திருவண்ணாமலை தொகுதி எல். ஜெயசுதா, வேலூர் தொகுதி முன்னாள் அமைச்சர் KC Veeramani, Krishnagiri தொகுதி முன்னாள் அமைச்சரான KP முனுசாமியின் மகன் சதீஷ், சேலம் தொகுதி செம்மலை அல்லது இளங்கோ, நாமக்கல் தொகுதி முன்னாள் அமைச்சரான பி. மோகன், ஈரோடு தொகுதி KV Ramalingam, Tiruppur தொகுதி சத்யபாமா அல்லது எஸ். குணசேகரன், கோயம்புத்தூர் தொகுதி ஷர்மிளா சந்திரசேகர் அல்லது சோனாலி, பொள்ளாச்சி தொகுதி டாக்டர் கல்யாணசுந்தரம், கரூர் தொகுதி முன்னாள் அமைச்சர் கரூர் மாவட்ட செயலாளர் MR Vijayabaskar, Perambalur தொகுதி NR Sivapathi, Kallakurichi தொகுதி டாக்டர் K. Kamaraj, Cuddalore தொகுதி சொரத்தூர் ராஜேந்திரன் சத்யபாமா அல்லது எஸ். ராஜேந்திரன், சிதம்பரம் தொகுதி முருகுமாறன், மயிலாடுதுறை தொகுதி OS Maniyan அல்லது பொன்குமார், நாகப்பட்டினம் தொகுதி தாழை சரவணன் அல்லது டாக்டர் கோபால், தஞ்சாவூர் தொகுதி சேகர், மதுரை தொகுதி ராஜன் செல்லப்பாவின் மகன் ராஜ் சத்யா, திண்டுக்கல் தொகுதி நத்தம் விஸ்வநாதனின் மருமகனான கண்ணன் அல்லது பரமசிவம், தேனி தொகுதி ஜக்கையன், சிவகங்கை தொகுதி முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா, ராமநாதபுரம் தொகுதி அன்வர் ராஜா, திருநெல்வேலி தொகுதி இன்பதுரை, கன்னியாகுமரி தொகுதி பச்சைமால் அல்லது நசரேத் பசிலியான் போன்றோரை 30 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களாக அதிமுகவினுடைய தலைமை தயாரித்து வைத்துள்ளது. இதில் விடுபட்ட தொகுதிகளான காஞ்சிபுரம் தொகுதியை புரட்சி பாரதம் கட்சிக்கும், தென்காசி தொகுதியை புதிய தமிழகம் கட்சிக்கும், தூத்துக்குடி தொகுதியை பெருந்தலைவர் மக்கள் கட்சிக்கும், விருதுநகர் தொகுதியை மூவேந்தர் முன்னேற்றக் கழகத்திற்கும் ஒதுக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மற்ற தொகுதிகளை தேமுதிக மற்றும் பாமகவிற்கு ஒதுக்குவதற்காக விடுபட்ட தொகுதிகளாக வைத்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதிமுகவினுடைய தலைமை இதனால் வரையிலும் பாமக மற்றும் தேமுதிக என்ற இருவரும் கட்சிகளோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. பாமக 10லிருந்து 12 தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் விடாப்பிடியாக கேட்டு வருகிறது. இதேபோன்று தேமுதிகவும் 7 தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியையும் கேட்டு வருகிறது. அதிமுகவின் தலைமையோ மாநிலங்களவை இடத்தை வேறு எந்த கட்சிக்கும் விட்டு கொடுக்க நாங்கள் விரும்பவில்லை, எங்கள் கட்சிக்கே அதை நாங்கள் தர உள்ளோம். அதேபோன்று பாமகவிற்கு 6லிருந்து 7 தொகுதிகளை மட்டுமே தர முடியும், தேமுதிகவிற்கும் 3லிருந்து 4 தொகுதிகளை மட்டுமே தர முடியும் என்று கூறிவிட்டதாகவும், எனவே இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து இழுபறியில் நீடித்ததால் பாமக பாரதிய ஜனதா கட்சியோடு பேச்சுவார்த்தையில் ஒருபுறம் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.